பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் பாலுஷாய். இது ஒரு ஸ்வீட் ஐட்டம். நம்ம இதை ஜென்ரலாக பாதுஷா பாதுஷா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வாங்க அதோட தேவையான பொருட்களை என்னென்னு பார்த்துட்டு வருவோம். மைதா 250 கிராம், நெய் 150 கிராம், சர்க்கரை 300 கிராம், லெமன் சால்ட் ஒரு சிட்டிகை, குக்கிங் சோடா ஒரு சிட்டிகை, சமையல் எண்ணெய் தேவையான அளவு. இப்போ வாங்க நம்ம அந்த பாதுஷா எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம். ஒரு போல் எடுத்துக்கோங்க. போலில் சொன்ன மாதிரி மைதா போட்டு இதுலேயே உங்களுக்கு தேவையான அளவு இந்த சோடா மாவு, லெமன் சால்ட்டுன்னு ஒன்று சொல்லியிருந்தேன், அதை போட்டுங்க. அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அப்புறம் இந்த மாவோடவே நான் சொன்ன மாதிரி கீயை போட்டு மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கலக்கணும். இதுவே நல்லா மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்தோன்னே இது ஒரு டைட்டாக வரும். தண்ணி போடும்போது நிறைய போட்டுறக்கூடாது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து தெளித்து வரணும். மாவு இது மாதிரி வரும். இந்த பதம் வர வரைக்கும் பண்ணுங்கள். இது மாதிரி உங்களுக்கு திக்கான டோ கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டணும். சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்குங்க. இது மாதிரி நம்ம பிசைஞ்ச மாவில் உருண்டை உருண்டையாக உருட்டிட்டு நல்லா உருட்டிட்டு தம்பில் சென்டரில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இது அப்படியே தம்பில் எல்லாத்தையும் அதே மாதிரி உருண்டை பட்டி வச்சுக்கோங்க. இதை நல்லா உருட்டிட்டு அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம தட்டில் எடுத்து தனியாக வச்சுக்கிறோம். இப்போ இதை உரிச்சதை நம்ம சூடான இருக்க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இது மாதிரி நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் இதை பொரித்து எடுக்கிறோம். ஸ்லோ ஃபயரில் போட்டு எடுக்கிறோம்.
இது மாதிரி உங்களுக்கு பொரிஞ்சிட்ருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். ஸ்லோ ஃபயரில் பொரிக்கணும், அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். பாருங்கள், இது மாதிரி கலரில் நல்லா பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததை நம்ம இப்போது எடுத்து தனியாக வச்சுப்போம். இதுக்கப்புறம் நம்ம சுகர் சிரப் பொரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் எடுத்து வைக்கிறோம். இப்போ நம்ம சுகர் சிரப் தயார் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். தண்ணி போட்டு சுகர் நம்ம போட்டு இது வந்து ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி வரணும்னு சொல்லியிருந்தேன். ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை நம்ம கொதிக்க வைப்போம். இப்போ சுகர் சிரப் உங்களுக்கு ஒன் ஸ்டிங் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இதை நம்ம சுகர் சிரப்பில் போட்டு ஊற வைப்போம். சுகர் சிரப்பில் இது ஒரு 5 to 10 minutes ஊறினதுக்கப்புறம் இது நம்ம பிளேட்டிங் பண்ணி இது கூட கார்னிஷ், இது மேலே நம்ம பிஸ்தா இல்லைன்னா பாதாம், சாஃப்ரான் அது மாதிரி கார்னிஷ் பண்ணலாம். இது நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை நம்ம எடுத்து வைப்போம். இது நல்லா சுகர் சிரப்பில் ஊறி வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம பிளேட்டில் தனியாக எடுத்து வைக்கிறோம். சுகர் சிரப்பை நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துகிட்டு இதை வச்சு நம்ம கார்னிஷ் பண்ணி எடுக்கிறோம். பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம மேலே நல்லா அலங்கரித்து வைப்போம். இது எப்படி அலங்கரிக்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. இப்போ பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கார்னிஷ் வந்து இது மேலே கொஞ்சம் இது மாதிரி பாதாமை தின்னாக சாப் பண்ணி மேலே கார்னிஷ் பண்ணி வச்சிடலாம். இப்போது பாதுஷா ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு மைதாவில் செய்கிற ஸ்பெஷாலிட்டி ஸ்வீட். இது முகல் எம்பரரில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. இதோட பேர் நம்ம பாலுஷாய் அப்படின்னு சொல்லுவோம். அது இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அது பாதுஷா அப்படின்னு வந்து மாறி வந்துடுச்சு. ஆக்சுவலாக இதோட ஒரிஜினல் நேம் பாலுஷாய். இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டெசர்ட்டு. கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க.